கேட்கல, பாதுகாப்பு இருக்கா?
வந்து நாங்க வந்து பாதுகாப்பு இருக்க போய் தான் எங்க கிட்ட வர்றாங்க.
ம்,
மகளிர் அணி சார்பா இப்ப எத்தனை எம்பி இருக்காங்க, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
எவ்வளவு ஐயா இருக்காங்க?
விரல் விட்டு எண்ண முடியாது, அதெல்லாம் விரல் விட்டு எண்ண முடியாது.
எவ்வளவு இருக்காங்க? என்ன முடியாத அளவுக்கு இருக்காங்களா?
ஆமா ஆமா,
சரி, அதுல ஏன் ஒரு ரெண்டு பெண் அமைச்சராவது எம்பி ஆவது போய் இந்த வெளியில வந்து போராடிட்டு இருக்காங்க தெரியுமா?
அதை என்னத்துக்கு நாங்க போய் பார்க்கணும்?
துப்புரவு பணியாளர்கள்
திமிரு பிடிச்சி போய் அந்த கழுதையை உட்காந்துருக்கு ரோட்ல, அதை போய் என்னத்துக்கு பார்க்கணும்?
பாத்தியா?
நாங்க எதுக்கு பார்க்கணும்?
ஏங்க ஒரே நாள்ல வேலையை புடிங்கிட்டு ரோட்ல நிப்பாட்டி ரெண்டாயிரம் பெண்களை.
வருஷமா வந்து துப்புரவு பணியாளர்கள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்காங்க.
ஆஹ்
திடீர்னு அவங்கள விட்டு வேலையை விட்டு தூக்கி இருக்கீங்க. அவங்க போய் சும்மா வேலை இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னு பேசுறீங்க நீங்க.
வேலை இல்லாம உட்காரட்டும். யாரு வேலை இல்லாம தான் உட்காந்துருக்காங்க.
அதத்தான் வேலையை புடுங்கின அந்த புடுங்கினது யாரு ஐயா? அது யாரு புடுங்கினது?
யார் பிடுங்க? அன்னைக்கு பத்தாயிரம் ரோடு பணியாளர்களை எல்லாம் வந்து கிராம பணியாளர்களை எல்லாம் எம்ஜிஆர் நீக்கினாரு, ஜெயலலிதா நீக்கினாரு.
பாத்தியா?
அன்னைக்கெல்லாம் நீங்க என்ன வாயில சூம்பிட்டு இருந்தீங்களா?
இங்க இருங்க, அது நீங்க செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நான் கேட்டது என்ன, இப்ப ஏன் வந்து அவங்க வேலையை புடுங்குனீங்க?
ஆ சும்மா வேலை தேவையில்லை எங்களுக்கு. அது டெம்பரவரி போஸ்ட், எதுவும் பர்மனெண்ட் இல்லை, எல்லாம் டெம்பரவரி. எல்லாத்தையும்
பர்மனண்டா நான் தான் பர்மனன்ட் ஆக்குறேன்னு சொன்னது ஸ்டாலின் தானே,
பர்மனெண்ட் ஆக்கணும்னு சொல்லுவோம், அதெல்லாம் செய்யணும்ல.
தெரிஞ்சுக்கமா.
இப்ப அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுறது?
ஆ நாசமா போகும்.
பத்தியா?
அப்போ உங்க ஆட்சியில வந்து மக்கள்
திமிர்த்தனம், திமிர்த்தனம்.
ஏமா அரிசி இருபது கிலோ அரிசி போடுறோம், பத்து கிலோ கோதுமை தர்றோம், பாமாயில் கொடுக்குறோம், பருப்பு கொடுக்குறோம், இவ்வளவு இலவசமா கொடுக்குறோம். அப்புறம் என்ன உங்களுக்கு கொல்ல?
ஏமா இது எப்படி தெரியுமா இருக்கு?
இருபது கிலோ அரிசி வச்சு ஒரு குடும்பத்துல நாலு பேர் ஒரு மாசம்.
ஆ வேற வேலைக்கு போகணும்னா வீட்டுல உக்காந்துக்கிட்டு இருக்கணும், வேற ஏதாவது வேலை பார்க்கணும்.
இல்ல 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 இல்ல
அக்கம் பக்கத்து ஏன் அந்த வேலை இல்லைன்னா வேற வேலை இல்லையா?
வேலையை தானே புடுங்குனீங்க.
எத்தனை பேர் இன்னைக்கு வீட்டு வேலைகள்லாம் பார்த்து எத்தனை பேர் குடும்பத்தை காப்பாத்துறாங்க?
அட கூறு கட்டப்போ
என் ரோட்டு காட்டுல ப எத்தனை பேர் பூ பூ விற்கிறாங்க, எத்தனை பேர் வடை சுடுறாங்க, எத்தனை தள்ளு வண்டி இருக்குது, எத்தனை பேர் காய்கறி விற்கிறாங்க.
ஐயா, அதாவது
போமே சும்மா உக்காந்துக்கிட்டு இப்படியே சீட்டை தேய்ச்சிக்கிட்டு காசு வாங்கிட்டு போலான்னாக்க முடியுமா? அதெல்லாம் பொதுமக்களுடைய காசு, அப்படியெல்லாம் கொடுக்க இயலாது. வாயை பொத்திட்டு இருங்க.
அந்த காசு இருநூறு கோடி தூக்கி கொடுத்து கார் ரேஸ் ஓட்ட விடலாமா?
அது அது எங்களுக்கு தெரியும், அது எங்களுக்கு தெரியுமியா. நீ யாரு அதை கேட்க?
என்ன பொதுமக்களோட காசை தூக்கி உழைக்கக்கூடிய மக்களுக்கு சம்பளம் கொடுக்க துப்பு கிடையாது, வேலையை விட்டு அனுப்ப வேண்டியது, நீங்க மட்டும் சொகுசா கார் ஓட்ட வேண்டியது.
இந்தா இந்த பாரு, இருநூறு கோடி ம மயிருன்னு எல்லாம் பொய் பேசக்கூடாது.
ஆஹ் எவ்வளவு கொடுத்தீங்களா? அதையும் தாண்டியா?
ஆஹ் எவ்வளவு காலம் அதெல்லாம் கிடையாது. அந்த ரோடு கீடு போடுறது அந்த செலவு மொத்தமே நாற்பது கோடி தான் ஆச்சு. சும்மா ஏதோ கதை விட்டுட்டு தர்றீங்க.
நாற்பது கோடி மட்டும்
நாற்பது கோடின்னா அதனால எங்களுக்கு எவ்வளவு, அரசாங்கத்துக்கு எவ்வளவு பெருமை பேரு, அரசாங்கத்துக்கு எவ்வளவு பேர் கிடைச்சிச்சு.
அது உங்க டேடி வீட்டு காசா? உங்க டேடி வீட்டு காசா?
கார் ரேஸ் கூட அது சென்னையில் நடக்குதுன்னு உலகம் பூரா பேசுற அளவுக்கு ஆச்சு.
என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நாயெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சுல, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரவுண்டு தான் கார் போச்சு, கரெக்டுங்களா?